டிரைவர் இங்கே இரு, எங்கேயும் போயிடாத, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி. ஆ.
ஹலோ
டாக்டர் சரண்யா பேசுறேன். டாக்டர் முரளி இருக்காரா?
சொல்லுங்க மேடம், நான் சோமு தான் பேசுறேன்.
சோமு, நீ எப்படி இந்த நேரத்துல? உனக்கு தான் நைட் டியூட்டின்னு சொன்னியே.
அதை ஏன் கேட்குறீங்க மேடம்? இந்த குமார் அவன் குழந்தைக்கு காது குத்த போறேன்னு சொல்லி நைட் ஷிஃப்ட்டை கேட்டு வாங்கிட்டான். பகல் ஷிஃப்ட்டை நான் பார்க்க வேண்டியதா போச்சு.
அப்போ கண்ணப்பனங்களை இன்னும் நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு போலியா?
கவலையே படாதீங்க மேடம், நீங்க வரத்துக்குள்ள கண்ணப்பனை கொண்டு போக வேண்டியது என் பொறுப்பு.
சோமு, நாம போட்ட திட்டம் மிஸ் ஆக கூடாது. நான் இல்லாத போது கண்ணப்பனங்களை நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு போனாதான் உன் மேலேயும் என் மேலேயும் சந்தேகம் வராது.
கவலையே படாதீங்க, எப்படியாவது இன்னைக்கு கண்ணப்பனை நம்ம இடத்துக்கு கொண்டு போயிடுறேன். இதோ சார் வந்துட்டாரு, அவர்கிட்டே பேசுங்க.
யார் யா ஃபோனில்?
டாக்டர் சரண்யா பேசுறாங்க.
ஓஹோ, Hello,
Good afternoon sir.
Good afternoon. செமினார்லாம் எப்படி இருந்தது மேடம்?
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். ஆ, லண்டன்லேருந்து ஒரு டாக்டர் வந்திருந்தாரு. அவர் பேசும்போது ஒரு சைக்கோ பேஷண்ட்டை எப்படி கியூர் பண்ணணும்னு அவரோட எக்ஸ்பீரியன்ஸை சொன்னாரு. டேப்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே. ஆமாம், வசதியெல்லாம் எப்படி இருக்கு?
குட் சார், ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Carry on. ஆமாம், என் ஃப்ரெண்டு டாக்டர் சசியை மீட் பண்ணீங்களா?
மீட் பண்ணேன் சார். நீங்களும் விசாரிச்சதா சொன்னேன். ஈவினிங் உங்களுக்கு கால் பண்றதா சொன்னாரு. நானும் ஈவினிங் பேசுறேன் சார்.
ஆ, ஓகே. சோமு, கண்ணப்பனுக்கு மெடிசன்லாம் கொடுத்தாச்சா?
கொடுக்கணும் சார், சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் கொடுக்க சொன்னீங்க, இப்போ கொடுத்துறேன் சார்.
ஏதாவது அடம் பிடிச்சா என்ன கூப்பிடு.
சரி சார்.
ம்.
என்ன கண்ணப்பா, மிட்டாய் சாப்பிட்டியா? சாப்பிடலையா? இந்தா சாப்பிடு. கை காட்டு. மிட்டாய் இந்தா சாப்பிடு. இந்தா தண்ணி சாப்பிடு. என்ன கண்ணப்பா, மிட்டாய் சாப்பிட்டு தண்ணியை கீழே ஊத்துற?
இந்தாங்க இந்தாங்க, இருங்க தரேன்.
என்ன விஜய், என்ன விசேஷம்?
இந்தாங்க, இன்னைக்கு என் பிறந்த நாள், சாக்லேட் எடுத்துக்கோங்க.
Very good. Many more happy returns of the day.
Thank you. Doctor, Kannappan அங்கிளை பார்க்கணும், கூட்டு போறீங்களா?
போலாமே, வா.
கண்ணப்பன் அங்கிள், இன்னைக்கு என் பர்த்டே. இந்தாங்க சாக்லேட் எடுத்துக்கோங்க. டாக்டர், அங்கிள் குணமாயிட்டாரா? யூனிஃபார்ம் போடாம வேஷ்டி சட்டை போட்டுட்டு இருக்காரு.
குணமான மாதிரி தான்.
அப்புறம் ஏன் இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன வீட்டுக்கு அனுப்புன மாதிரி அவரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது தானே?
இன்னும் கொஞ்ச நாள் அப்புறம் வீட்டுக்கு அனுப்பிடுவோம்.
ஏன் அங்கிளுக்கு யாரும் இல்லையா? அவரை கூட்டிட்டு போக யாரும் வரலையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வருவாங்க, வந்து கூட்டு போவாங்க.
அப்படி யாரும் இல்லைன்னா சொல்லுங்க, அங்கிளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். என்ன சித்தப்பா, அங்கிளை கூட்டிட்டு போலாமா?
ம், டாக்டர் தான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்கிறாருல, யாரும் வரலன்னா நம்ம வந்து கூட்டு போகலாம்.
அங்கிள், நெக்ஸ்ட் டைம் நான் இங்க வரும்போது உங்களை கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
எல்லாருக்கும் ஸ்வீட் தரணும்ல, வா போலாம்.
அங்கிள் பாய் அங்கிள், நான் அப்புறமா வரேன்.
சார், பையனை ஸ்கூலில் சேர்க்கணும், உங்ககிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொன்னாங்க.
ஷூர், ரூமுக்கு வாங்க, தரேன்.
கலக்குது. உங்களுக்கு வண்டி ஓட தெரியுமா?
ஆ தெரியும்.
யாராவது வந்தா வண்டி எடுத்து ஓரம் விடுங்க, நான் அப்படியே ஒதுங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டோம்.
இந்தாங்க.
கண்ணப்பா வா.
எங்க
ஐயோ, சூர்யா உன்னை பார்க்க வர சொன்னா, போலாம் வா.
சூர்யா?
ஆமா வா, சூர்யா தான் வர சொன்னா.
எங்க இருக்கா? சூர்யா வர சொன்னா.
ஆமா வா.
என்ன சோமு இங்க நின்னுட்ட?
ஆ வா கண்ணப்பா வா வா வா
எங்க? ஏன்
வா கண்ணப்பா, உன்னை கூட்டு வர சொன்னா வா வா.
அங்க இருக்காளா?
வண்டியில இருக்க. ஏய் இறங்கு. ஆ டிரைவர், இவர் பத்திரமா கூட்டு போ.
சரி சார்.
நான் ஏன் சூர்யாவை பார்க்கணும்?
சூர்யா பக்கம் தான் கண்ணப்பா, சூர்யா பக்கம் தான் கூட்டு போறாரு. உட்கார். டிரைவர், நான் நாளைக்கு தான் வருவேன். துரைக்கிட்ட இவர் பத்திரமா பார்த்துக்க சொல்லு. சீக்கிரம் கிளம்பு.
சரி சார்.
ஆ டிரைவர், போற வழியில் அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துரு, மறந்துடாத.
ஆ சரிங்க.
கிளம்பு.
ரொம்ப நன்றி சார், நாங்கள் கிளம்புறோம். வா விஜய்.
இருங்க, நானும் வரேன்.
என்ன யாராவது வந்தாங்களா?
யாரும் வரல. இந்தாங்க சாவி, வரேன்.
Thanks.
Okay Vijay, bye.
Doctor, நான் கண்ணப்பனங்களை பார்த்துட்டு இன்னொரு கிஸ் கொடுத்துட்டு வரட்டா?
அங்கிளை அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இன்னொரு நாளைக்கு வரும்போது பார்த்துக்கலாம். பாய்.
ம்.
இந்தா சார்.
யோ, இறங்க கீழே, இறங்க கீழே, இறங்கியனா இறங்கியா? என்ன கார்ல போனா ஊரே வாங்கினா மாதிரி நினைப்பா? பதில் சொல்லியா? என்ன ட்ரெயின்ல போறியா?
சார்
வெளியில தூக்கி போடுறதுக்கு பாரியா? நான் எப்படி வெளியே போறது? பதில் தொடக்கிறேன்.
சார் சார் வேணாம் சார். சார் கேளுங்க சார். சார் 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 சார், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் சார். நீங்க சொல்றது எதுவும் புரியாதவருக்கு.
அதை முதல்ல சொல்றதுக்கு என்ன? சரி சரி சரி, பார்த்து கூட்டிட்டு போங்க.
சரிங்க சார். சரிங்க.
சரி சரி, சாரி. வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க. இந்த பாருங்க, இவங்களெல்லாம் ஜாக்கிரதையாக கூட்டிட்டு வரணும்.
Sorry sir.
சரி போங்க. அது சரி சரி போங்க. சாரி.
கும்போணத்துல ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில நீ பிறந்ததும் உங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறந்த துக்கமோ வேற என்ன காரணமோ தெரியல, உங்க அப்பா மனநிலை பாதிக்கப்பட்டு எங்கேயோ போயிட்டாரு.
ஹலோ
சுந்தரம், நான் தான்பா பேசுகிறேன்.
சொல்லுங்க சுவாமி, நன்னா இருக்கலா?
இல்லை சுந்தரம், மனசு சஞ்சலமாக இருந்தது, அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
என்ன சுவாமி, என்ன சொல்றேன்? மற்றவா சஞ்சலப்படும் போதும் கவலைப்படும் போதும் ஆறுதல் சொல்லி தைரியம் கொடுக்குற உங்களுக்கே மனசு சஞ்சலமா?
என்னதான் எல்லாமே நாராயணன் தான்னு ஆசாபாசங்களை திறந்து நின்றாலும் நானும் மனுஷன்தான் சுந்தரம்.
ஏன் சுவாமி, மறுபடியும் அந்த கட்சிக்காரன் ஏதாவது தொந்தரவு பண்ணுறானா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை சுந்தரம், வெளி மனுஷங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. என் மனசுக்குள்ளதான் பிரச்சனை. 30 வருஷ பிரச்சனை சுந்தரம். சூர்யாவுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா. எங்க அவளை ஒரேடியா மறந்துட்டேனோன்னு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு என்ன கொல்லுது சுந்தரம். அவளுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி அதுல தினமும் விளக்கேத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்டா.
பேஷ செய்யலாமே. எவ்வளவு பணம் வேணும் சொல்லுங்க, உடனே டிடி எடுத்து அனுப்புகிறேன்.
பணம் வேண்டாம் சுந்தரம், அதை நான் பார்த்துக்கிறேன்.
என்ன சுவாமி பிரித்து பார்க்குறீள்? சூர்யா உங்கள் பொண்ணு தான், இல்லைன்னு சொல்லலை. இதில் எனக்கும் உரிமை இருக்கு இல்லையா?
பிரிச்சு பார்க்கலடா சுந்தரம், வேண்டாம். பணம் தேவைப்படாது. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன்டா.
இல்லை சுவாமி, நீங்கள் மனசில் எதுவே வச்சுன்னு சொல்கிறேன். உண்மையை சொல்லுங்க. சூர்யாவுக்கு கட்டப்போகிற மணிமண்டபத்தில் ஒரு செங்கல் கூட நான் வாங்கி கொடுத்தா இருக்கக்கூடாதா?
கூடாது.
சூரிய ஆத்மா சாந்தி அடையணும் தான் நான் இந்த மணிமண்டபத்தையே கட்டுறேன்டா சுந்தரம். உன்கிட்ட வாங்கி கட்டினா அவ ஆத்மா சாந்தி அடையாது. சொன்னா புரிஞ்சுக்கடா. அதை விடு. ஆமா, ராகவனுக்கு பொண்ணு பார்க்கறதா சொன்னியே, ஏதாவது அமைஞ்சுதா?
ஆ,
சொல்லுடா சுந்தரம்.
கிட்டத்தட்ட அமைஞ்ச மாதிரி தான். நல்ல இடம்,
சந்தோஷம். ஆமா, ஷாம் நல்லா படிக்கிறானா?
ஏதோ படிக்கிறான்.
அப்படியே அவனுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வை. பொறுப்பு வந்தா எல்லாம் சரியா போயிடுண்டா. அதுக்கு மேல படிக்கணும்னு ஆசைப்பட்டா படிக்கவை, இல்லைன்னா இருக்கவே இருக்கு உன் கடையில உட்காரவை. சரிடா சுந்தரம், நான் அப்புறம் பேசுறேன்.
உங்களுக்கு சஞ்சலமாக இருக்குன்னு ஃபோன் பண்ணி என்ன சஞ்சலப்படுத்திட்டேளே சுவாமி.
பாத்தியா, முன்னெல்லாம் 5 மணிக்கு வர சொன்னால் 4:30 மணிக்கே வந்துடுவேன். இப்போ 1 hour லேட்டாக வர. எனக்கு தெரியும், இவன் தான் ஃபாலோ ஆகிட்டானே, எங்கே போகிறான், நமக்காக வெயிட் பண்ணுவான், பொறுமையாக போகலான்ற ஒரு கேர்லெஸ் தானே.
அப்படி இல்ல ஷாம், நான் பாட்டு கிளாஸ் போறேன்னு பொய் சொல்லிட்டு கிளம்புனேன். அம்மா நானும் மார்க்கெட்டுக்கு தான் போறேன், சேர்ந்தே போலான்னு சொல்லிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீ என்னடானா புரியாம பேசுற?
ஓகே ஓகே, சும்மா உன்னை நான் சீண்டி பார்த்தேன். எப்பவுமே ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருந்தா போர் அடிக்கும், அதான் கொஞ்சம் ஊடல் வேணுமே சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தேன்.
ஷாம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்பெல்லாம் அடிக்கடி எங்க வீட்ல உங்க வீட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. உங்க வீட்டு பூஜையை அட்டன் பண்ணதுல இருந்து ஆஹா ஓஹோன்னு பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு மாட்டிக்கூடாது, எஸ்கேப் ஆகிறதுக்காக ஒரு பொய் சொன்னேன், அதுவே நமக்கு சாதகமாயிடுச்சு.
ஆமா ஷியாம், உன்னை கூட எங்க அப்பா ரொம்ப நல்ல பையன்னு சொன்னாரு.
சில விஷயங்கள் சில பேருக்கு லேட்டாக தானே தெரியுது, என்ன பண்றது, வைரத்தை கூட தோண்டி பார்த்தா தானே தெரியும்.
ஆனா என்னமோ தெரியல ஷியாம், என்னோட பெரியப்பா பெரியம்மாக்கு மட்டும் உன்னை பிடிக்கவே இல்ல.
அவங்க இன்னும் இந்த வைரத்தை பத்தி தெரிஞ்சுக்கல. விடு ஆர்த்தி, யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன. இந்த தேவதைய எனக்கு கொடுக்க போற உங்க அப்பா அம்மாக்கு பிடிச்சா போறோம். எனக்கு ஒரே ஒரு கவலை மட்டும்தான்,
என்ன
நம்ம லவ்வர்ஸ் ஆன அப்புறம் முத முதல்ல போட்ட ப்ரோக்ராம் மிஸ் ஆயிடுச்சே.
நீ ட்ரீட்ட பத்தி சொல்றியா? அது ஒரு பெரிய விஷயமா? இன்னொரு நாள் எங்க அப்பா அம்மா வெளியே போனதும் ரெடி பண்ணிட்டா போச்சு.
அது வெறும் ட்ரீட்டா மட்டும் இருக்கக்கூடாது.
பின்ன
நம்ம ஃப்யூச்சரில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ போகிறதுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள் டேயாக இருக்கணும்.
என்ன சொல்ற?
இல்லை ஆர்த்தி, மேரேஜுக்கு அப்புறம் நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன ஒத்திகை. இப்போ நான் ட்ரீட்டுக்கு வரும்போது பால் பாக்கெட்டோட வருவேன். எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நம்ம கல்யாணம் ஆன அப்புறம் நான் காலையில் ஜாகிங் போவேன், வரும்போது பால் பாக்கெட்டோட வருவேன். அதுக்கு உதாரணமாக தான் அது. அப்புறம் உன்னை காஃபி போட சொல்லிட்டு.
என்ன பேப்பர் படிக்க உட்காந்துருவியா?
No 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 no, அது சராசரி குடும்ப தலைவன் பண்ணுறது. நான் வித்தியாசமானவன். நீ டிஃபன் ரெடி பண்ண ஹெல்ப் பண்ணுவேன். அப்புறம் குளிச்சுட்டு வந்து நானும் டிஃபன் சாப்பிட்டு உன்னையும் சாப்பிட வச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போவேன். லஞ்ச் வழக்கம் போல் நீ பியூன் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இடையில நான் ஃபோன் பண்ணி நீ சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, போர் அடிக்குதான்னு விசாரிப்பேன்.
இதெல்லாம் மேரேஜுக்கு அப்புறம் தானே, இது எப்படி ட்ரீட்டுக்கு வரும்போது நடக்கும்?
ஒத்திங்க ஆர்த்தி, விளையாட்டு மாதிரி. ஆஃபீஸ்னா ஆஃபீஸ் போக மாட்டேன். நான் ஆஃபீஸ் போகிற மாதிரி பக்கத்து ரூமில் போய் சும்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நடிப்பேன், நீ சமையல் ரெடி பண்ணுற வரைக்கும். அப்புறம் ஈவினிங் உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டோட வருவேன். எங்கேயோ வெளில போயிட்டு வருவோம். அப்புறமா நைட்டு டின்னர், கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். தென் தூங்குற நேரம் வந்துடும். ரெண்டு பேரும் பெட்ரூமுக்கு போகிறோம். போய் உனக்கு குட் நைட் சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். பெட்ரூம் ஒத்திக்கு மட்டும் மேரேஜுக்கு அப்புறம் தான்.
சி போடா,
ஏன் முன்னாலேயே வச்சுக்கலான்றியா?
உதப்படுவ.
ஆ சரி வா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டே பேசலாம்.
வேண்டாம் ஷியாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டா பாட்டு கிளாஸ்ல பாடும்போது த்ரோட் ப்ராப்ளம் வந்துரும்.
நீ பாட்டு கற்றுக்கிட்டு எம் எஸ் சுப்புலட்சுமி ஆக போற. வார்த்தி.
சரி.
ஸ்டாலின்,
அண்ணா.
நாயர்கிட்ட போய் பால்கோவா ரெடியா இருக்கான்னு கேளு.
சரிங்கண்ணா.
இந்த டிஃபன் பாக்ஸை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இதுக்கு போய் இவ்வளோ தூரம் வரணுமா?
இதெல்லாம் திருப்பி கொடுத்துடலாம், ஆனா வேற சில விஷயத்த திருப்பி கொடுக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. நான் வார்த்தையை சொன்னேன், அதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன். பாட்டி என் மேல இருக்க பாசத்துல மாமி கிட்ட கோவமா வார்த்தையை விட்டுட்டா. பாவம், வயசாருது இல்லையா, எதையும் மனசுல வச்சுக்க முடியல, கோவப்பட்டுட்டா.
மாமி பாட்டி கோவப்பட்டு பேசினதால எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிருப்பான்னு எனக்கு தெரியும். மாமியை நேர்ல பார்த்து மன்னிப்பு கேட்கலான்னு தான் இருந்தேன். ஆனா அது அவளை இன்னும் வேதனைப்படுத்தும். அதான் உங்களை பார்த்து சாரி கேட்கலான்னு வந்தேன். பாட்டி எனக்காக தானே கோவப்பட்டா, அதான் நான் மன்னிப்பு கேட்குறேன்.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. நீ ஏன் அதை பேசிண்டு? நானே அம்மா கிட்ட பேசி சமாதானம் பண்ணிட்டேன்.
Thanks.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
நான் ராமகிருஷ்ண மடத்துலேருந்து வரேன்.
சொல்லுங்க.
எங்கள் மடத்துக்கு ஒரு 500 லட்டு வேணும்.
எப்போ வேணும் சார்?
இப்போவே.
இப்போவே வா. என்ன சார், நீங்கள் அட்வான்ஸ் ஆர்டர் கொடுத்தா தான் நாங்கள் ரெடி பண்ணி வைக்க முடியும்.
வாஸ்தவம் தான் சார். புது வருஷத்தை ஒட்டி ஆசிரமத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணோம், போதுமான ஸ்பான்சர் கிடைக்கல. அதான் கடைசி நேரத்தில் மடத்து ஃபண்ட்லேருந்து வாங்க வேண்டியதாக போச்சு. ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. ஸ்வீட் இல்லைன்னா குழந்தைங்க ஏமாந்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எனக்கு இன்னொரு உதவியும் பண்ணணும். என்கிட்ட கொஞ்சமாக தான் பணம் இருக்குது. நீங்கள் விற்கிற விலைக்கு என்னால் லட்டு வாங்க முடியாது. எனக்காக கொஞ்சம் குறைச்சி தரணும். பாவம் சார், அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க.
ஒரு நிமிஷம். ஸ்டாலின்.
அண்ணே. என்னண்ணே?
நாயரை கொஞ்சம் கூப்பிடு.
சரிண்ணே.
சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னொரு கஸ்டமருக்கு ரெடி பண்ண லட்டு இருக்குது.
சரி.
நீங்கள் 250 லட்டுக்கு 1250 ரூபா கொடுத்துருங்க.
சரி,
மீதி 250 லட்டு எங்கள் சூர்யா ஸ்வீட்ஸ் சார்பாக உங்கள் ஆசிரமத்துக்கு அன்பளிப்பாக தரோம்.
ரொம்ப நன்றி சார். இந்தாங்க.
நாயரே.
என்ன கண்ணா?
அந்த விஎஸ்ஆர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் கொடுத்த லட்டு ரெடியாக இருக்குல்ல?
ரெடியா இருக்குப்பா.
அதில் ஒரு 500 லட்டு சாருக்கு பார்சல் பண்ணி கொடுத்துருங்க.
என்ன தம்பி சொல்றீங்க? நாளை காலையில் 8 மணிக்கு எடுத்துக்கிறதா விஎஸ்ஆர் வீட்டிலேருந்து சொல்லிட்டு போயிருக்காங்களா?
நாயரை, நாளைக்கு காலைல தானே ஃபங்க்ஷன். நைட் ஷிஃப்ட்டுக்கு ஆளை வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ரெகுலர் கஸ்டமர் தம்பி, சொன்ன டயத்தில் கொடுக்கலன்னா தப்பாயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. நாங்களே உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்றோம் சார். உங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுங்க.
இதோ தரேன்.
இன்னும் 1 ஹவரில் உங்கள் ஆசிரமத்துக்கு வந்துடும் சார்.
ரொம்ப நன்றி சார், நான் வரேன்.
என்ன நாயர் இன்னும் நின்றுட்டு இருக்கீங்க? போங்க, லட்டை ரெடி பண்ணுங்க போங்க.
சரி.
அவர் உங்ககிட்ட டிஸ்கவுண்ட் தான் கேட்டாரு. ஆனா நீங்க 250 லட்டு ஃப்ரீயாவே கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப தாராள மனசு.
எதுவும் சொந்த பந்தம் இல்லாத குழந்தைகள், நம்மளால் ஆனது தானே செய்கிறோம்.
நானும் கிட்டத்தட்ட அந்த குழந்தைங்க மாதிரி தான்.